சமீப நாட்களில் வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு செய்தி, அதுவும் நான் பேசினதாக வந்த செய்தி பல இடத்திலே பரவி அதை டிவி சேனல்களிலேயும் பத்திரிகைகளிலும் செய்தியாக வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்து தெய்வத்தை, இந்து மதத்தை நான் இழிவுபடுத்தி பேசினதாக அவர்கள் செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நன்றாக அந்த செய்தியை கவனித்து பாருங்கள். நான் அங்கே இந்து மதத்தை இழிவுபடுத்தியோ இந்து தெய்வத்தினுடைய பெயரையோ நான் உச்சரிக்கவே இல்லை. இந்த செய்திகளை வெளியிட்ட பத்திரிகைகளும் இந்த டிவி செய்திகளிலும் இது எந்த தேதியில் எந்த இடத்தில் யாருக்காக சொல்லப்பட்டது என்பதை அவர்கள் சொல்லவே இல்லை. காரணம், இது பொது இடத்தில் பேசப்பட்ட ஒரு காரியம் அல்ல. இது எந்த பொதுமக்களுக்கும் சொல்லப்பட்ட வார்த்தையும் அல்ல. நான் எந்த பொதுக்கூட்டத்திலும் அப்படி பேசினதும் இல்லை, எந்த பேட்டியிலும் அது சொன்னதும் இல்லை. இது நடந்தது சில ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையில் கிறிஸ்தவ ஊழியர்கள் ஒரு சிறு கூட்டமாய் கூடியிருந்த போது இந்தியாவினுடைய மத நம்பிக்கை, இந்தியாவில் உள்ள மத நம்பிக்கை குறித்து வேதம் சொல்லுகிற காரியம், அதை குறித்து அவருடைய கேள்விகளுக்கு விளக்கம் சொன்னபோது அவர்களுக்கு விளக்கி சொன்ன ஒரு காரியம். நாங்கள் வேதத்தை விசுவாசிக்கிறவர்கள், வேத புஸ்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை தேவனுடைய வார்த்தையை அப்படியே விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறவர்கள். ஆகவே வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டதற்கும் இந்திய மக்களுடைய மத நம்பிக்கையும் உள்ள காரியத்தை அவளுக்கு விளக்கி விளங்க பண்ணின ஒரு சம்பவம் தான் அது. அது வெளியில் மற்றவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு காரியமே அல்ல. ஆனால் அதை யாரோ இந்த செய்தியை மாத்திரம் அவங்க கட் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற விதமாய் அந்த குறிப்பிட்ட இதை மாத்திரம் சொல்லி நான் இந்து மதத்திற்கும் இந்து கடவுள்களையும் தூஷித்ததாகவும் செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். என்னிடத்திலே ஆயிரக்கணக்கான இந்து மக்கள் பிரார்த்தனைக்காக வருகிறார்கள். குடும்பம் குடும்பமாய் வருகிறார்கள், இப்பொழுதும் வருகிறார்கள். ஒருவரிடத்திலும் நான் மதத்தை குறித்து பேசினதும் இல்லை, அவர்கள் வணங்குகிற தெய்வத்தை குறித்து நான் பேசினதும் இல்லை. நான் இயேசுவை பற்றி மாத்திரம் சொல்லி ஜெபம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி அனுப்புவது, அதுதான் என்னுடைய வேலை. நான் எந்த பொது இடத்திலையும் இன்னொரு மதத்தை குறைத்தோ அவனுடைய தெய்வங்களை இழிவுபடுத்தியோ பேசினது இல்லை. இது எங்களுக்குள் ஒரு சிறுப்பிட்ட 100 பேருக்குள்ள ஊழியர்களுக்குள் வேதத்திற்கு அவங்க கேட்ட கேள்விகளுக்கு விளக்கம் சொல்லப்பட்ட போது சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை.
அதுவும் பல வருஷங்களுக்கு முன்பாய் வந்தது. அதை எடுத்து இன்றைக்கு சிலர் தங்களுடைய சுய ஆதாயத்திற்காக அந்த செய்தியை அதிகமாய் பரப்பி விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மற்றபடி நான் எல்லா மதத்தில் உள்ளவர்களையும் ஒரே மாதிரி நேசிக்கிறேன். எந்த மதத்தையும் இழிவுபடுத்தி பேசுவதில்லை. நீங்கள் அந்த செய்தியை நல்லா பாருங்கள். நான் மதத்தை குறித்து அதில் பேசலை, எந்த தெய்வத்தினுடைய பெயரையும் குறிப்பிட்டு பேசலை. வேத வசனம், இந்திய மக்களுடைய நம்பிக்கை, அதை ஒப்பிட்டு நான் பேசியிருக்கிறேன். அவ்வளவுதான். எங்கே அந்த ஊழியர்கள் அறிந்து கொள்ளும் வண்ணமாக. எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதிரி தவறான செய்திகளை பரப்பி சுயநலத்திற்காக சுய லாபத்திற்காக செய்கிறவர்களை ஆண்டவர் மன்னிப்பாராக. நான் யாரையும் மதமாற்ற முயற்சிப்பதும் இல்லை. என்னுடைய சொந்த சகோதரர்கள் 2 பேர் இன்னும் இந்துக்களாகத்தான் இருக்கிறார்கள். என் மீது மரியாதையும் பயமும் உள்ளவர்கள்தான். நான் சொல்லுவதை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறவர்கள்தான். ஒரு நாளும் அவர்களை நான் மதமாற்ற முயற்சித்ததும் இல்லை, அதை பற்றி அவங்கள்ட்ட பேசினதும் இல்லை. ஆகவே தயவுசெய்து இதை நீங்கள் விளங்கி கொள்ளுங்கள். ஒருவேளை பொதுவாக இருக்கிற இது ஒரு குறிப்பிட்ட மக்கள், குறிப்பிட்ட ஒரு சங்கத்தை சார்ந்தவர்கள், ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள், அவங்க தீவிரமாக இதை செய்வதை எல்லாருமே அறிந்திருக்கிறார்கள். அதை சாராத மற்ற பொதுமக்கள், இந்து சகோதர சகோதரிகள் இருந்தால், ஒருவேளை நான் பேசினதை நீங்கள் கேட்டு வருத்தம் அடைந்திருந்தால் அதற்காக நான் வருத்தப்படுகிறேன். உங்களை வேதனைப்படுத்துவதோ உங்களுடைய நம்பிக்கையை குறை சொல்லி குற்றப்படுத்தி இழிவுபடுத்துவதோ என்னுடைய நோக்கமும் அல்ல, அதை நான் செய்கிறதும் இல்லை. ஆகவே தயவுசெய்து இதை விளங்கிக் கொள்ளுங்கள். இது எங்களுக்குள் நாங்கள் பேசிக்கொண்ட வேதத்திற்கு விளக்கம் கொடுத்த ஒரு காரியம், அவ்வளவுதான்.